நானூறு வருடங்களுக்கும் பழமையான ஒரு ஆலயம்.
இருந்த ஆலயத்திலே எந்த விதமான மாற்றங்களும் இல்லாமல்
தமிழர்களுடைய தொல்லியல் சின்னங்களை பாதுகாப்பது.
தலை உடைந்த நிலையிலே இங்கே நந்தி.
இது சோழர் காலத்து கோயில்.
ஆலயத்தின் பின்புறத்திலையும் அவ அதை சான்று பகிர்கின்ற கல்வெட்டுகள் காணப்படுகின்றது.
அனைவருக்கும் வணக்கம்.
ஆலயத்துக்குள்ளே நுழைந்து தலை குனிந்து.
අනාගත පරම්පරාව දක්වා ආරක්ෂා කිරීම.
அனைவருக்குமே வணக்கம். யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டை பகுதியில் நிற்கிறோம். வட்டுக்கோட்டையிலையும் துணைவி பகுதி, குறிப்பாக நீங்கள் பின்னால் பார்க்கலாம் வயலும் வயல் சார்ந்து இருக்கக்கூடிய நிலப்பகுதி. அப்படியே இங்காலி பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆலயம், கிட்டத்தட்ட நானூறு வருடங்களுக்கும் பழமையான ஒரு ஆலயம். ஆனால் இவ்வளவு நாட்களாக கைவிடப்பட்ட நிலையில் அல்லாட்டி இயற்கையால் அது அழிவுற்ற நிலையில் வந்து இருந்திருக்குது. இப்போ இந்த ஆலயத்தை வந்து புனரமைக்கிறார்கள், புனர்நிர்மாணம் செய்திருக்கிறார். அதாவது அந்த ஆலயம் அப்படியே இருக்க அதனுடைய அந்த தன்மை கெடாது. அதாவது நானூறு வருடங்கள் பழமையானது என்றால் தொல்லியல் திணைக்களத்துடன் சம்பந்தப்பட்டது. தொல்லியல் திணைக்களமும் இணைந்து இந்த ஆலயத்தை வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு புதுப்பொலிவாக மாற்றியிருக்கிற மக்களுடைய பயன்பாட்டிற்காக மாற்றியிருக்கிறார்கள். உண்மையாக ஒரு மிகப்பெரிய செயல். இந்த புதிய ஆலயங்களை கட்டுகிறார்கள், புதிய ஆலயங்கள் கட்டப்படுகின்றது என்பதையும் தாண்டி இந்த பழைய ஆலயங்கள், பழமையாக இருந்திருக்கக்கூடிய ஆலயங்கள், நானூறு ஆண்டுகள் பழமையான ஆலயம் என்றைக்குள்ள அது எவ்வளவு சந்ததியை கண்டிருக்கும். குறிப்பாக இந்த ஆலயத்தினுடைய மாற்றத்திற்கு சமூக வலைத்தளம் ஒரு பிரதானமான காரணமாக இருந்திருக்குது. சமூக வலைத்தளத்தில் இது இந்த கோயில் சம்பந்தமான விஷயங்களை பார்வையிட்டதன் பின்னர் தான் ஒரு சிலர் இது முன்வந்து இதற்குரிய நிதி உதவியை செய்து இதை வந்து புனரமைத்திருக்கிறார்கள். அது தொடர்பாக நாங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். அப்படியாக இன்றைய நாளில் இங்கே பூஜைகள் ஆரம்பமாகுது. அதாவது நாளைய நாளில் எண்ணெய் காப்பு, அதுக்கு அடுத்த நாள் கும்பாபிஷேகம், இன்றைய நாள் அந்த கர்ம ஆரம்ப பூஜைகள் எல்லாமே ஆரம்பிக்குது. இந்த ஆலயம் தொடர்பாக இந்த ஆலயம் முதல் எப்படி இருந்தது, பின்னர் இப்படி மாற்றப்பட்டது, அது தொடர்பாக நாங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். தமிழர்களுடைய வரலாறுகள், தொன்மைகள் எல்லாமே அழிவடைந்து கொண்டு அல்லது அழிக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய காலம்தான் இந்த காலமாக பார்க்கப்படுகிறது. ஆனாலும் இங்கே இடம்பெறக்கூடிய இந்த செயற்பாடு ஒரு போற்றதற்குரிய ஒரு செயற்பாடாக பார்க்கப்படுது. அங்கே நீங்கள் பார்க்கலாம் அந்த ஆலயத்தினுடைய வெளிப்புற தோற்றம் மிக நீண்ட ஒரு தொன்மையான வரலாறை அந்த ஆலயத்தினுடைய வெளிப்புற தோற்றத்தில் நாங்கள் பார்க்கும் பொழுதே புரிந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனாலும் தொல்லியல் திணைக்களங்களினூடாக இவர்கள் வந்து இது நானூறு வருடங்களுக்கு பிற்பட்டதாக இருக்கும், முற்பட்டதாக இருக்கும் என்றதை வந்து உறுதிப்படுத்தி இருக்கிறார்கள். அங்கே நீங்கள் பார்க்கலாம் அந்த மதல்கள், சுவர்கள் எல்லாமே அப்படியாகத்தான் இருக்குது. ஆனாலும் இங்கே இருக்கக்கூடிய ஒரு தனிச்சிறப்பு, இந்த ஆலயத்தினுடைய தன்மை மாறாது. நான் முன்னர் சொன்னது போலேயே முன்னர் எப்படி இருந்ததோ அதே போலே அங்கே ஆலயத்தினுடைய உட்பகுதியில் வந்து இந்த கர்ம ஆரம்ப பூஜைகள் வந்து ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. மாற்றம் செய்யாமல், வரலாற்றை மாற்றம் செய்யாமல், அல்லது அந்த கட்டிடத்திற்கு வர்ணப்பூச்சி பூசியோ அல்லாட்டி அதனுடைய உருவங்களை மாற்றி அமைத்தோ எதுவும் செய்யாமல் இருக்கக்கூடியதை வந்து மேம்படுத்தும் முகமாக அல்லாட்டி அதை சிதைவடைய மேலும் சிதைவடைய முடிய விடாமல் இதை வந்து அழகுபடுத்தி இருக்கிறார்கள். இந்த தோற்றத்தை, இந்த வாயில் பகுதி எல்லாமே வித்தியாசமான ஒரு அமைப்பாக இருக்குது. முன்னர் இருந்த அமைப்பையே இப்பொழுது இங்கே மாற்றியிருக்காங்க. நீங்கள் பார்க்கலாம், அவங்க உள்ளே செல்லக்கூடிய அந்த வாயில் பகுதியெல்லாம் ஒரு சிறிய அளவிலான பழைய காலத்துக்குரியதாகவே அமைகின்றது. வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஒரு நீண்ட காலத்துக்கு பிறகு இந்த சிவன் கோயில் வந்து உயிர் பெறுதுன்னு தான் சொல்லணும்.
ஓ,
இந்த சிவாலயம் தொடர்பாக சொல்லணும்.
இது ஆதிசிவன் ஆலயம். இங்கே தரிசனம் வந்து ஆத்மலிங்கம், ஆத்மலிங்கம் என்று சொல்லி ஒரு பழைய காலத்திலே ஆத்ம திருப்திக்காக இங்கே வந்து இருந்து அவர் இந்த பூஜைகளை செய்து ஒழுங்காக நடைபெற்றது. காலாதி காலமாக பல ஆண்டுகளாக சிதைவடைந்த நிலையிலே இதை புதுப்பிக்க வேண்டும் என்ற எண்ணங்கள் பல பேருக்கு ஏற்பட்டாலும் பின்பு வந்து இது ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்டாலே ஒரு அடியார், அந்த அடியாரனுடைய உதவியின் மூலம் இது புதுப்பிக்கப்பட்டது. இங்கே தரிசனம் என்பது வந்து வெளியிலே இருந்து அந்த லிங்கத்தை பார்த்து தரிசனம் செய்வதுதான் வழக்கம். ஆண்டுதோறும் ஒரு நாள் மக திருவிழா தான் இங்கே நடைபெற்றது. இப்போ இந்த ஆலயத்தினுடைய மெருகூட்டலை பார்த்து மெருகூட்டி மிக அழகாக தந்திருக்கிறார்கள். இது ஊர் மக்களுக்கு ஒரு வரப்பிரசமாக இது அமையும். இந்த வகையிலே இந்த ஊர்வாழ் மக்களுடைய சிவன் ஆலயம் இந்த சுற்றாடலிலே இப்போ இப்போது புதுப்பித்திருக்கிறபடியால் சிவனுடைய அருளும் ஆசியும் எல்லோருக்கும் கிடைக்கும். அதை பராமரிக்க முடியாமல் பல ஆண்டுகளாக பழுதடைந்திருந்தது. இதோ இந்த ஆலயத்தினுடைய இப்போ மெருகூட்டப்பட்டது. இங்கே வெறும் அதே மாதிரி இருந்த ஆலயத்திலே எந்த விதமான மாற்றங்களும் இல்லாமல் அப்படியே செய்யப்பட்டிருக்கின்றது. உண்மையிலே இந்த இப்படியான தரிசனம் வந்து இந்தியாவிலே கேரளத்திலே என்ற மாநிலத்திலே அங்கே அழகாக இருக்கும். அங்கே மூலஸ்தானத்திலே பூசகர்கள் எல்லாரும் இருந்துதான் பூசை பண்ணுவார்கள். அதே போல இங்கேயும் அந்த ஆலயத்துக்குள்ளே நுழைந்து தலை குனிந்து மிக அற்புதமாக தரிசிக்க வேண்டிய ஒரு ஆலயமாக இது அமைந்திருக்கின்றது. இது வயலும் வயல் சார்ந்த இடமுமாக காட்சி அளிக்கின்றது. இங்கே பக்தர்கள் மிக அந்யோன்யமாக இந்த ஆலயத்தை திறம்பட நடத்துவதற்கு அவருடைய ஒத்துழைப்பை வேண்டியிருக்கின்றோம். இந்த ஒத்துழைப்பு எல்லோருடைய மன ஒற்றுமையுடன் இந்த ஆலயம் சீரும் சிறப்புமாக நடைபெறும் என்று அதற்குரிய முதல் நாள் கிரியைகள் ஆரம்பமாகி எதிர்வரும் இருபத்தொன்பதாம் தேதி ஆத்மலிங்கத்துக்கு மகா கும்பாபிஷேகம் நடைபெறும் என்பதை அடியவர்களுக்கு அறியத் தருகின்றோம். இந்த சேவையை செய்த யூடியூப் நடந்தவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அப்படியாக நாங்கள் இப்பொழுது இந்த ஆலயத்தினுடைய உள்பகுதிக்கு சென்று பார்க்கலாம், எப்படி இருக்குது இந்த ஆலயம் என்று. இங்கே நீங்கள் பார்க்கலாம், வாயில் பகுதியிலே அந்த கருங்கல்லால் தான் இந்த வாய் அமைக்க வாயில் பகுதி அமைக்கப்பட்டிருக்கின்றது. வெள்ளை கருங்கல் இல்லாட்டி வெள் வெள்ளைக்கல் அந்த கல்லுன்னு சொல்வார்கள். அப்படியான அந்த கல்லின் மூலமாக தான் பார்த்தீங்கன்னா இந்த கோயில் வந்து அநேகமான பகுதிகள் அமைக்கப்பட்டிருக்குது. இங்கே சிதைவடைந்த நிலையில் இந்த ஆலயத்தினுடைய மேற்பகுதிகள் வந்து இப்பொழுது பூசப்பட்டாலும் அங்கே சிதைவடைந்த நிலையிலே இருந்த நிலையும் வந்து இங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்குது. அதனூடாக இந்த ஆலயத்தினுடைய பழமையை வந்து தொன்மையை வந்து நாங்கள் அறிந்து கொள்ளக்கூடியமாக இருக்கும். அப்படியாக இந்த சுவர்கள் எல்லாமே நீண்ட வரலாற்றை கொண்டு காட்டு கரலா வரலாற்றை பறைசாற்றி நிற்கிறதாக இருக்கின்றது. அப்படியாக பார்க்கலாம். இப்போ உள்ளுக்கு இங்கே வந்து பூஜைகள் இடம்பெற்று கொண்டிருக்கிறது. ஒரு சிறிய ஆலயம்தான், ஆனாலும் நீண்ட வரலாற்றை கொண்டது. அதோடு இந்த ஆலயத்தின் வந்து தனிச்சிறப்புகளும் இருக்கின்றன. தொடர்ந்து நாங்கள் பார்க்கலாம். இப்பொழுது இங்கே இந்த நாளைய தினம் எண்ணெய் காப்பு, இன்றைய தினம் கருமாரம்ப பூஜைகள் இடம்பெற்று கொண்டிருக்குது. ஆலயத்தினுடைய உள்பகுதியில் பார்த்தீங்கன்னா இந்த பகுதியில் வந்து ஒரு சிறிய ஒரு இறைவன் வந்து இந்த இடத்துல இருந்ததற்குரிய அத்தாட்சி இருக்கின்றது. அங்கே நீங்கள் பார்க்கலாம். அங்கே புரிம்பாக அந்த இடத்துல கட்டுகள் கட்டப்பட்டு ஒரு சந்நிதி அந்த இடத்துல இருந்ததற்கான இதை வந்து நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அதே மாதிரி இங்கே இந்த இடத்துல நீங்கள் பார்க்கலாம் ஒரு விக்கிரகம் வந்து சேர்ந்த நிலையில் இருக்குது. நந்தியினுடைய அந்த சிற்பம் வந்து தலைப்பகுதி துண் உடைந்த நிலையில் அங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படியாக இங்கே இருக்கக்கூடிய அநேகமான சிற்பங்கள் இல்லாட்டி அந்த தெய்வத்தினுடைய சிலைகள் எல்லாமே சிதைவடைந்த நிலையில இருக்கின்றன. இப்பொழுது புதிதாக வந்து இங்கே வந்து பிரதிஷ்டை செய்ய இருக்கிறார்கள். அதே மாதிரி உள்பகுதியில் இந்த மூலஸ்தானம் இருக்கக்கூடிய இந்த பகுதியில் வந்து இந்த அருகில் நீங்கள் பார்க்கலாம். அப்படியே ஒரு கல்லில் வந்து எட்டு இடத்துல வந்து அந்த குழிகள் இருக்கின்றன. எட்டு விக்கிரகங்கள் இங்கே இருந்திருக்கின்றன. பொதுவாக நாங்கள் நவக்கிரகங்கள் இங்கே இருந்தது என்று சிந்தித்தாலும் அது வந்து ஒன்பதாக இருக்கும். ஆனால் எட்டு இருக்கின்றன. எந்த முறையில் அது அமைக்கப்பட்டது என்பது தொடர்பாக தெரியவில்லை. ஆனால் எட்டு விக்கிரகங்கள் அந்த இடத்துல வந்து பிரதிஷ்டை செய்யப்பட்டு இருந்திருக்கின்றன என்பதற்குரிய சான்றாக வந்து அது இருக்கின்றது. அதே மாதிரி இங்கே மூலஸ்தானம், இந்த மூலஸ்தானம் கூட ஒரு சிறிய அளவில் அமைந்திருக்கின்றது. இங்கே நீங்கள் பார்க்கலாம். முழுவதுமாக அந்த வெள்ளை கருங்கல்களாலே வந்து செய்யப்பட்டிருக்கின்றது. இல்லாட்டி இதுக்கு என்ன பேரென்று தெரியல. அந்த வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய கற்கள் பொலிகற்களாக இருக்கக்கூடியவை அவற்றெல்லாம் வந்து இது முழுமையாக கட்டப்பட்டிருக்கு இந்த ஆலயம். அதே மாதிரி நீங்கள் பார்க்கலாம் மிகவும் சிறப்பாக அது இது இது அழிவடைந்த நிலை நீங்கள் இந்த படங்களில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. முன்னர் எப்படி இருந்தது அந்த அந்த தோற்றத்தை வந்து நீங்கள் இப்பொழுது இங்கே பார்க்கலாம். முன்னர் இருந்த இந்த தோற்றத்தை மாற்றி தற்பொழுது இதை வந்து ஒரு சிறப்பான முறையில் வந்து இந்த ஆலயத்தை வந்து வடிவமைத்திருக்கிறார்கள். மக்களுடைய வந்து பாவனைக்கு வந்து இதை வந்து கையளிக்கும் முகமாக வந்து சிறப்பான முறையில் இது செய்யப்பட்டிருக்குது. இந்த ஆலயம் புனர்நிர்மாணம் செய்வதற்கு முன்னர் எப்படி இருந்தது என்ற அந்த தோற்றத்தை நீங்கள் பார்க்கிறீர்கள். முற்றாக அழிவடைந்த நிலையில வந்து இந்த ஆலயம் காணப்பட்டதாக நீங்கள் இந்த படத்தினூடாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். சமூக வலைத்தளத்தில் வந்து இந்த படங்கள் பகிரப்பட்டதன் பின்னர் இந்த படங்களை பார்வையிட்டு அதன் பின்னர் இந்த ஆலயம் தொடர்பான வரலாறு கேள்விப்பட்டு இதனுடைய தொன்மையை அறிந்து இந்த ஆலயத்தை வந்து மீளவும் புனரமைப்பு செய்வதற்கு வந்து முன் வந்து இந்த புனர் புனரமைப்பை வந்து செய்து முடித்திருக்கிறார்கள். முன்னர் இருந்த காட்சிகளை தான் பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்பொழுது பார்க்குறீர்கள். ஆனால் இப்பொழுது இந்த ஆலயம் எவ்வாறு மாற்றப்பட்டிருக்கு, மாற்றம் என்பது அதன் உருவத்தில் அல்ல, அதனுடைய அந்த கட்டுமானத்தில் மாற்றங்கள் செய்யாமல் அதை வந்து சிறப்பாக வந்து இந்த இடத்துல வடிவமைப்பு செய்து முடித்து எடுத்திருக்கிறார்கள். அந்த காட்சியை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அதே சமயம் சிறப்பாக இந்த ஆலயத்தினுடைய பின்பகுதியில், அதாவது இந்த மூலஸ்தானம் இருக்கக்கூடிய இந்த மூலவர் அமைந்திருக்கக்கூடிய இந்த பின்பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா கல்வெட்டுக்களை வந்து நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. பல தமிழ் எழுத்துக்களை வந்து நாங்கள் அந்த இடத்துல பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கின்றது. நீங்கள் அதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் தெளிவாக. இப்போ ஒரு சில தமிழ் எழுத்துக்கள் அந்த இடத்துல இருக்குது. அப்படியாக நிறைந்த எழுத்துக்களை வந்து நாங்கள் இந்த இடத்துல பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது கல்வெட்டுக்களை. அதன் இந்த இதனுடைய தொன்மையை வந்து நாங்கள் இதனூடாக வந்து அறிந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த கல்வெட்டுகள் எழுதப்பட்டிருக்கக்கூடிய விதங்கள் இல்லாட்டி பழைய காலத்து கல்வெட்டு, இந்த ப பழைய காலத்தில் தான் இந்த கல்வெட்டுகள் எல்லாம் எழுதுவார்கள். அதன் தொன்மையை காட்டக்கூடிய விதமாகத்தான் எழுதுவார்கள். இங்கே பார்க்கலாம் நீங்கள் இந்த இடத்துல வந்து எழுதியிருக்கிறார்கள் அந்த கல்வெட்டுகள் கல்லிலே வந்து எழுதப்பட்டிருக்க எழுதப்பட்டிருக்கக்கூடிய எழுத்துக்கள். அப்படியாக நீண்ட வரலாற்றை கொண்ட ஒரு ஆலயமாகத்தான் இந்த ஆலயம் இருந்திருக்கிறது என்பதற்கு மீண்டும் மீண்டும் சான்றுகள் வந்து இங்கே பல இருக்கின்றது.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இந்த ஆலயம், இந்த சிவாலயம் வந்து கிட்டத்தட்ட நானூறு ஆண்டுகள் பழமையான ஆலயம் என்று சொல்லப்படுகின்றது.
என்னுடைய
இந்த ஆலயத்தை வந்து புனரமைத்து மீளவும் ஒரு புதுப்பொலிவோடு இந்த மக்களுக்கு கொடுக்கறதுக்கு உங்களுடைய பங்கு வந்து மிகப்பெரிய அளவில் இருந்திருக்குது. உங்களுடைய குடும்பம் சார்பாக இதை செய்திருக்கிறீர்கள். இப்படியாக செய்யணும் இந்த எண்ணம் உங்களுக்கு தோன்றியதுக்குரிய காரணம் என்ன?
எங்களை பொறுத்த மட்டும் நாங்கள் மட்டையில் தான் எங்களோட குலதெய்வம் இருந்த இடம். எங்களோட குலதெய்வம் வந்து சிவன். அப்போ அப்பர் வந்த பிறகு நாங்கள் ஒரு முப்பத்தஞ்சு வருஷம் அந்த தொடர்பு இல்லாதபடியாக எங்கேயாவது ஒரு சிவன் கோயிலை செய்யணும்ன்று கேட்க என்னுடைய மகள் வந்து இந்த ஃபேஸ்புக்கில் யாரோ விட்ட இந்த இந்த இது இந்த கோயில் சம்பந்தமானப்பட்ட ஒரு அறிக்கையை பார்த்து அதை பார்வையிட்ட பிறகு என்ன சொன்னால், இந்த கோயிலுக்கா இந்த கோயில் இருக்கா பார்த்து நீங்கள் அப்பா நீங்கள் இது திருத்துங்கன்ட்டு. அதுக்கு நான் என்னால் நிதி உதவும் என்னால் செய்ய முடியும். அப்போ இது அந்த அவார்டு நிதி உதவியின் மூலம்தான் இந்த கோயிலை செய்ய வேண்டிய ஒரு இது சிவன் என்றபடியால் எங்களுக்கு எனக்கும் மிகவும் மன திருப்தியோடு இந்த கோயிலை செய்து கொடுத்ததில் எங்களுக்கு மிகுந்த மன திருப்தி. எனவே இதுதான் எங்களுடைய சின்ன எங்களுடைய சித்த சித்தாந்தம்.
சாதாரணமாக எல்லாருக்கும் இந்த மனம் வராது. இப்போ உங்களோட உங்களோட ஊரோட சம்மந்தப்பட்டிருக்கு இல்லை, நீங்கள் இங்கே இருக்கிறதும் இல்லை, ஆனாலும் ஒரு சிவன் கோயிலை செய்யணும்ன்றதுக்காக வேண்டி செய்து இந்த மக்களிடம் கையளிக்கிறீங்க. ஒரு உங்களுடைய மகள் இது சம்மந்தமான ஒரு முயற்சியை எடுத்திருக்கிறா, அதை தொடர்ந்து நீங்களும் அதை செய்து கொடுத்துருக்கீங்க. உண்மையாகவே நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த கோயிலை வந்து முக்கிய காரணம் என்னென்னா, இந்த அந்த ஃபேஸ்புக்கில் இந்த பதிவின்படி இது சோழர் காலத்து கோயில் இருந்துச்சு. அப்போ நாங்கள் உண்மையாக இதை தேடிக்கொண்டு போய் போகிற பொழுது அதில் இருக்கிற எழுத்துக்களை வந்து எனக்கு உண்மையாக சரவண ஐயா இதை முதல் பூசை செய்த சரவண ஐயா தான் எனக்கு ஒரு என்னுடைய என்னுடைய கூட்டாளிமார்களால் தேடி அவற்றை தொடர்பு எடுத்தேன். பிறகு அவர் ஐயா நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கோ புஷ்பரண்டம் ஐயாவோட என்று புஷ்ப ப்ரொஃபஸர் புஷ்பரண்டத்தை எனக்கு அறிமுகப்படுத்தினார். அவர் தான் எங்களுக்கு தொல்பொருளில் இருக்கிற கபிலனை அறிமுகப்படுத்தினார். அவர்கள் ஊடாகத்தான் இந்த பணியை என்னால் இவ்வளவு கெதியாக செய்து குளிக்கக்கூடியதாக இருந்தது. என்னுடைய தொல்பொருள் திணைக்களத்துக்கும் யாழ்ப்பாணம் மனவுரு சங்கத்துக்கும் எனது நன்றி அறிய தெரிவித்துக் கொள்கிறேன்.
தொல்பொருள் திணைக்களம் வந்து இதை ஒரு நீண்ட ஆண்டு பழமை வாய்ந்த ஆலயம் என்பதை உறுதிப்படுத்தி இருக்கிறார்.
அவர்களை உறுதிப்படுத்துகிறார்கள். என்று சொன்னால் உண்மையில் அதில் இருக்கிற உதவி ஆணையாளர் வந்து ஒரு சிங்களவராக இருந்தால் சிங்களவராக இருந்தாலும் அவர் இது இதை தொடர்ந்தும் அதை பராமரிக்கிறதுக்குரிய சகல நடவடிக்கை எடுக்கின்ற ஒரு உறுதிப்பாட்டை தந்தபடியால் எங்களுக்கு இது வலு சுகமாய் அமைந்திருக்கிறது இந்த வேலை.
இப்போ இந்த கோயில் வந்து கும்பாபிஷேகம் முடிந்ததுக்கு பிறகு பொதுமக்களிடம் கையளிக்கப்படுது, அப்படித்தானே?
ஓ இந்த கோயில் இது உண்மையில் நாங்கள் பிரதேச செயலாளருடன் தொடர்பு கொண்டு தொல்பொருள் திணைக்களம் தொடர்பு கொண்டு இதற்கு ஒரு நிர்வாக சபையை அமைக்கப்படும். அந்த நிர்வாக சபையும் தொல்பொருள் இணைந்து வேலை செய்யும் என்பதை தெரிவித்துக்
நன்றி ஐயா. அப்படியாக தற்பொழுது அங்கே இந்த காணொலியில் வந்து கதைத்திருக்கக்கூடியவர்களுடைய குடும்பத்தினர் தான் இதை வந்து புனரமைப்பு செய்திருக்கிறார்கள். அவர்களுடைய அந்த நிதியினூடாகத்தான் இந்த ஆலயம் வந்து மீண்டும் வந்து புத்துயிர் பெற்று உயிர் பெற்று இந்த இடத்துல வந்து மக்களுடைய பாவனைக்காக வந்து கையளிக்கப்பட போகுது. சிறிய ஆலயமாக இருந்தாலும் அழகிய ஒரு கட்டுமான பணியோடு இந்த இடத்துல நீங்கள் பார்க்கலாம். அந்த காலத்தில் இந்த மடப்பள்ளி என்று சொல்லப்படுகின்ற அந்த பகுதிகள் கூட இந்த இடத்துல வந்து இரண்டு கட்டிடம் வந்து இந்த இடத்துல இருக்குது பெரும்பு பெரும்பாக. அதைத்தான் இப்பொழுது இவர்கள் இங்கே அழகாக கொஞ்சம் நிர்மாணிப்பு செய்திருக்கிறார்கள். ஆனாலும் பழைய கட்டிடம், பழைய காலத்தில் அந்த மடப்பள்ளிகளோடு அமைத்திருந்த ஆலயமாகத்தான் இந்த ஆலயம் இருக்குது. அதே சமயம் இந்த இடத்துல ஒரு சிறிய கிணறு ஒன்றை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தீங்க. நீங்கள் பார்க்கலாம் பாருங்க, கட்டுகள் கட்டப்பட்டு இந்த கருங்கல்லாலே, வெள்ளை கருங்கல்லாலே தான் முழுவதுமாக கட்டப்பட்ட ஒரு சிறிய கிணறையும் வந்து இந்த ஆலயத்தினுடைய உட்புற சூழலில் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
இந்த வட்டுக்கோட்டை பகுதியில் ஒரு பாலடைஞ்ச நிலையில் இருந்திருக்கக்கூடிய ஒரு சிவன் ஆலயம் கிட்டத்தட்ட நானூறு வருடங்கள் பழமையானது என்று சொல்லப்படுகின்றது. இந்த ஆலயம் வந்து இப்போ நாளை நாளை மறுதினம் கும்பாபிஷேகத்தோடு சிறப்பாக மக்களிடம் கையளிக்கப்பட போகுது. இந்த இடத்துல உங்களுடைய பங்களையும் பா பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த ஆலயம் மீளவும் இப்படி செய்யப்பட்டு மக்களிடம் கையளிக்கப்படுகிறது. இந்த ஆலயம் தொடர்பாக சொல்லுங்கள்.
உண்மையில் இது ஒரு மகிழ்ச்சியான தருணம். எங்களுடைய முன்னோர்கள் வழிபட்ட வழிபாட்டு தலங்களையும் தமிழ் மக்களுடைய புராதன தொல்பொருள் மரபுரிமை சின்னங்களையும் பாதுகாத்து அதனை ஆவணப்படுத்தி அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்ல வேண்டிய பொறுப்பு இந்த சமூகத்திலே வாழ்கின்ற அனைவருக்கும் இருக்கின்றது. உண்மையில் அந்த பொறுப்பினை நன்குணர்ந்த வகையிலே ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய வாழ்நாள் பேராசிரியர் கலாநிதி புஷ்பரட்னம் சார் அவர்களுடைய தலைமையிலே யாழ்ப்பாண மரபுரிமை மையம் என்று ஒரு அமைப்பானது உருவாக்கப்பட்டது. அந்த அமைப்பினுடைய பிரதான குறிக்கோளே தமிழர்களுடைய தொல்லியல் சின்னங்களை பாதுகாப்பது, அதனை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்வது என்கின்ற ஒரு உயர்ந்த கோட்பாட்டின் அடிப்படையில் தான் அந்த மரபுரிமை மையம் அமைக்கப்பட்டது. யாழ்ப்பாணத்திலே யாழ்ப்பாணத்திலேயாக இருக்கட்டும் அல்லது வடமாகாணத்திலேயாக இருக்கட்டும், தொல்லியல் திணைக்களத்தினால் அடையாளப்படுத்தப்பட்டு அது பட்ட மரபுரிமை சின்னங்களை பாதுகாக்க வேண்டும், மீள் புனரமைக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே இந்த யாழ்ப்பாண மரபுரிமை மையம் எங்களுடைய புஷ்பரட்னம் சார் அவர்களுடைய தலைமையிலே நடைபெற்று வந்தது. அந்த யாழ்ப்பாண மரபுரிமை மையம் முதல் முதலாக எடுத்துக்கொண்ட கைங்காரியம் நல்லூரிலே காணப்படுகின்ற நல்லூர் ராசதானியினுடைய தோரண வாசல் பல ஆண்டுகளாக கவனிப்பாரற்று ஒரு புனரமைப்பு அல்ல இல்லாமல் இருந்த அந்த இடத்தினை எங்களுடைய வைத்திய கலாநிதி ரவிராஜ அவர்களுடைய நிதி அனுசரணைகள் யாழ்ப்பாண மரபுரிமை மையமானது முதல் செயல் திட்டமாக அதனை முன்னகர்த்தியது. இன்றைக்கு நீங்கள் பருத்தித்துறை வீதியிலே பார்க்கின்ற பொழுது அந்த நல்லூர் ராஜதானிக்குரிய அந்த தோரண வாசலானது அந்த தோரண வாசலுக்கே உரித்தான ஒரு மிடுக்கோடு காணப்படுகின்ற அந்த நிலையை நாங்கள் காணலாம். இது எங்களுடைய மரபுரிமை சின்னத்தை அடுத்த தலைமுறைக்கு எடுத்து சென்ற யாழ்ப்பாண மரபுரிமை மையத்தினுடைய ஒரு செயற்பாடு. அதற்கு பிற்பாடு நீங்கள் அறிந்திருப்பீர்கள், ஆனைக்கோட்டையிலே இருக்கின்ற ஒரு தொல்லியல் ஆய்வு நடைபெற்றது. அந்த தொல்லியல் ஆய்வும் தமிழர்கள் இந்த இலங்கை தீவிலே ஆதி குடியிருப்பாளர்கள், அவர்கள்தான் இந்த மண்ணிலே பூர்வீகமாக குடியிருந்தவர்கள் என்பதை பறைசாற்றுகின்ற அல்லது ஆதாரபூர்வத்தோடு நிரூபிக்கின்ற வகையிலே அந்த ஆனைக்கோட்டையிலே நடைபெற்ற தொல்லியல் ஆய்வு நடைபெற்றது. அதனுடைய முடிவுகள் வெகு விரைவிலே வெளிவிட இருக்கின்றன. அதற்கு பிற்பாடு யாழ்ப்பாண மரபுரிமை மையம் இன்றைக்கு துணைவிலே காணப்படுகின்ற இந்த பிரகேஸ்வரன் ஆதிசிவன் ஆலயத்தை புனரமைத்திருக்கின்றது. உண்மையில் கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி இந்த ஆலயத்தை சுற்றி பார்த்து இதனை புனரமைக்க வேண்டிய தேவை உணரப்பட்டது. அதற்பிற்பாடு பிப்ரவரி மாதம் இந்த ஆலயத்தினை புனரமைப்பதற்கான அடிக்கல் நாட்டுகள் நடைபெற்றது. அதன் பிற்பாடு இன்றைக்கு இன்றைய ஆலயமானது புனரமைக்கப்பட்டு மக்களுடன் கையளிக்கின்ற நிகழ்வு இருபத்தி ஒன்பதாம் தேதி நடைபெறுகின்றது. உண்மையில் இந்த ஆலயமானது நானூறு வருடங்கள் பழமை வாய்ந்த ஆலயமாக கருதப்படுகின்றது. இது தொடர்பான பல தொல்வியல் ஆய்வுகள் நடைபெற்றன. அத்துடன் இந்த ஆலயத்தின் பின்புறத்திலையும் அவ்வ அதை சான்று பகிர்கின்ற கல்வெட்டுகள் காணப்படுகின்றது. நானூறு வருடங்கள் பழமை வாய்ந்த இந்த ஆதிசிவன் ஆலயத்தினுடைய அதனுடைய அமைப்பு மாறாமல், அதனுடைய பழமை மாறாமல், இன்றைக்கு இந்த மதில்களை பார்த்தீர்கள் என்றால் எதையும் புதிதாக அமைக்கவில்லை. அதனுடைய பழமையும் அதனுடைய தொன்மையும் மாறாத வகையிலே நாங்கள் அதனை பாதுகாத்திருக்கின்றோம். இதுதான் ஒரு தொல்பொருள் சின்னத்தை எவ்வாறு பராமரிக்க வேண்டும் என்பதற்கான அறிகுறி. உண்மையில் இந்த ஆதிசிவன் ஆலயத்தினை மீள் நிர்மாணம் செய்த பிற்பாடு பல நிறுவனங்கள் இலவசமான முறையிலே தாங்கள் வர்ணப்பூச்சுகளை செய்து தருவதாக நாடியிருந்தார்கள். ஆனால் ஒரு புராதனம் என்பது வண்ணப்பூச்சுக்களால் அடிக்கப்பட்டு அதனுடைய புராதனத்தன்மை மறைக்கப்படக்கூடாது என்ற அடிப்படையிலே நாங்கள் அதனை நிராகரித்து விட்டோம். உண்மையில் நானூறு வருடங்கள் பழமையான இந்த ஆலயமானது ஒரு வயலும் வயல் சார்ந்த இடமான மருதத்திலே அது குடிகொண்டிருக்கின்றார் இந்த ஆதிசிவன். இயற்கை காரணங்களாலும் மனிதனுடைய சில செயற்பாடுகளாலும் இந்த ஆதிசிவன் ஆலயமானது அழிக்கப்பட்ட நிலையிலே காணப்பட்டது. அந்த ஆதிசிவன் ஆலயத்தை இன்றைக்கு அமெரிக்காவிலே வாழ்கின்ற கைதடியை சேர்ந்த வைத்திய கலாநிதி சிவயோகன் அவர்கள் ஒரு நல்லெண்ண அடிப்படையிலே தான் ஒரு ஆதிசிவன் ஆலயத்தை புனரமைத்து இந்த சமூகத்திற்கு வழங்க வேண்டும் என்பதன் அடிப்படையிலே இந்த ஆதிசிவன் ஆலயத்தை புனரமைப்பதற்கான நிதி அனுசரணையை செய்தார். இதில் உண்மையிலே குறிப்பிட்டு சொல்லக்கூடிய விடயம் என்னவென்று சொன்னால், இன்றைக்கு சமூக வலைத்தளங்கள் ஒரு சில சிலருடைய பார்வையிலே ஒரு தவறான நிலைக்கு அதை இட்டுச் செல்லப்படுகின்றது என்கின்ற ஒரு கருத்துருவாக்கம் இருக்கின்றது. ஆனால் இன்றைக்கு இந்த நானூறு வருடங்கள் பழமை வாய்ந்த இந்த தொல்வி தொல்லியல் சின்னமான இந்த ஆதிசிவன் ஆலயம் இன்றைக்கு புனருத்தானம் செய்யப்பட்டு இன்றைக்கு மக்களிடம் கையளிப்பதற்கு மிக முக்கிய காரணமாக இருந்தது எங்களுடைய சமூக வலைத்தளங்கள். இன்றைக்கு வைத்திய கலாநிதி சிவனோ சிவயோகநாதன் சார் அவர்கள் இந்த ஆலய தொடர்பான விவரங்களை சமூக வலைத்தளங்களில் தான் பார்வையிட்டார். சமூக வலைத்தளங்களில் வந்த செய்திகளின் அடிப்படையிலே இந்த ஆலயத்தை பற்றி தெரிந்து கொண்டு இந்த ஆலயத்தை புனரமைக்க வேண்டும் என்கின்ற விருப்பம் கொண்டு தனது குடும்பத்தின் சார்பிலே இந்த ஆலயத்தை புனரமைத்து ஒரு அழியா சின்னமாக இந்த மக்களுக்கு வழங்கியிருக்கின்றார்.
இந்த சிவாலயம் ஐயா நானூறு ஆண்டுகள் பழமையானதாக இருந்தாலும் மற்ற சிவாலயங்களை விட இந்த சிவாலயங்களில் இந்த சிவாலயத்தில் வந்து தனிச்சிறப்பு இருக்குன்னு சொல்கிறார்கள். அப்படி எப்படிப்பட்ட சிறப்பு இருக்குது இந்த ஆலயத்தில்?
ஆ இந்த ஆலயத்திலே ஜுரதேவர் என்று சொல்லப்படுகின்ற ஒரு விக்கிரகம் எந்த ஆலயத்திலும் இருந்ததாக எனக்கு தெரியவில்லை. ஆனால் இங்கே அந்த ஜுரதேவர் இருப்பது நோய்களை நீக்கி சகல அடியார்களும் இன்புற்று வாழ்வதற்காக அந்த ஜுரதேவர் இங்கே இருக்கின்றார். அத்துடன் இங்கே சந்தான கோபாலரும் அமைந்திருக்கின்றது. சந்தான கோபாலர் என்பது பிள்ளை மகப்பேறு பிள்ளைப்பேறு இல்லாதவர்களுக்கு சந்தானம் வழங்குகின்ற ஒரு அடிய ஒரு இறைவன். ஆனபடியால் அந்த இரண்டும் இங்கே இருக்கின்ற மிகச் சிறப்பு. இங்கே வந்து நீங்கள் இனிமேல் உங்களுடைய பிள்ளைகள் உங்களுக்கு இல்லை என்றால் இங்கே வந்து அவரை தரிசிக்கலாம். சுரதேவரை தரிசித்தால் இல்லற வாழ்க்கையிலே நீங்கள் இருக்கின்ற கஷ்டங்கள் பிணிகள் எல்லாம் நீங்கி இந்த சிவபெருமானுடைய அருளும் உங்களுக்கு கிடைக்கும்.
இந்த ஆலயத்தினுடைய தொன்மையை பறைசாற்றி இந்த ஆலயத்தை மீண்டும் இந்த மக்களிடம் கையளிப்பதற்கு தொல்லியல் திணைக்களத்தினர் கூட இதுக்கு பெரும் பங்காற்றியிருக்கிறார்கள். அந்த வகையில் இங்கே இருக்கக்கூடியவர் இந்த தொல்லியல் திணைக்களத்தினுடைய பணிப்பாளர், உதவி பணிப்பாளர்கள்.
உதவி பணிப்பாளர்.
அவர்களிடம் நாங்கள் இந்த ஆலயம் தொடர்பாகவும் இது சம்பந்தமாகவும் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். வணக்கம்.
வணக்கம்.
ආ
ஆய்வுவான்.
ආයුබෝවන්.
நான் சொல்கிறேன் என்னடா என்னடா මේ මේ ලනෝ දැන් මේ කෝවිල පරණ කෝවිලේ ඩිපාර්ට්මන්ට් එක හදලා මේක දැන් මිනිස්සුන්ට බාර දෙනවා.
ඔව්.
මේක සම්බන්ධ කෝවිල පරණ මේක සම්බන්ධ පොඩි විස්තර කියන්න කියලා.
අனைවருக்கும் වணக்கம். මේ කෝවිල අපි විශ්වාස කරනවා අවුරුදු හාරසීයක් වගේ කාලයක් පැරණි ඉදිකිරීමක් විදියට. එතකොට එහෙම අවුරුදු හාරසීයක් පැරණි කෝවිලක් ගත්තාම ඒක පුරාවිද්‍යා ස්මාරකයක් බවට පත් වෙනවා.
இது நாங்கள் இந்த இந்த ஆலயத்தை பொறுத்தளவில் நாங்கள் தொல்லியல் சாதகங்களின் அடிப்படையில் நானூறு வருடங்கள் பழமையான ஆலயம் என்று கருதி வருகின்றோம். இந்த ஆலயம் ஒரு புராதனமான தொல்லியல் மரபுரிமை சின்னமாகும்.
මේ වගේ පුරාවිද්‍යා ස්මාරකයක් අනාගත පරම්පරාව දක්වා ආරක්ෂා කිරීම පුරාවිද්‍යා දෙපාර්තමේන්තුවේ වගකීමක්.
இப்படியான பழமையான தொல்லியல் சின்னங்களை பாதுகாத்து எதிர்கால சந்ததியினருக்கு வழங்க வேண்டியது தொல்லியல் திணைக்களத்தின் கடமைகளில் ஒன்றாகும்.
ඒ සඳහා අපි මෙම කෝවිල සංරක්ෂණය කිරීමට කටයුතු කළා.
நாங்கள் அந்த அடிப்படையிலே இக்கோவிலை மீள் புனர்நிர்மாணம் செய்வதற்கு திட்டமிட்டோம்.
අනාගත පරපුරගේ දැනගැනීමට මේ වගේ දේවල් ආරක්ෂා කිරීමට අපි සංරක්ෂණ කටයුතු කරනවා.
எதிர்கால சந்ததியினர் எமது பழமையினை அறிந்து கொள்ளும் நோக்கத்திலே இவ்வகையான பழமையான சின்னங்களை பாதுகாத்து வழங்குவது எமது செயற்பாடுகளில் ஒன்றாகும்.
ඒ සඳහා අපි විශාල කැපකිරීමක් කරා මේ සඳහා.
இதற்காக மிகுந்த பிரியாசையோடு இந்த வேலையினை செய்து முடித்துள்ளோம்.
මෙම කාර්ය සඳහා අපිට බාහිර පාර්ශවයන්ගෙන් මුදල් මූල්‍යමය අනුග්‍රහය ලැබුණා.
இதற்கான எமக்கான நிதியினை தனிப்பட்ட ஒருவர் ஊடாக இதற்கான முழுமையான நிதி பங்களிப்பு கிடைக்கப்பெற்றுள்ளது.
විශේෂයෙන් මෙම මෙම සංරක්ෂණ කටයුතු සඳහා ද්‍රව්‍යමය අවශ්‍යතා බාහිර පාර්ශවයන්ගෙන් ලැබුණා.
இதற்கான மூலப்பொருட்கள் மற்றும் இதற்கான உத் பணியாட்களை பெறுவதற்கான முழுமையான கொடுப்பனவுகள் எங்களுக்கு கிடைக்கப்பெற்றன.
ඒ සඳහා මූලික වෙලා අපිට අනුග්‍රහය දැක්ුවේ වෛද්‍ය සිව සිවයෝගනාදන් මහත්මයා ඇතුළු පවුලේ සියලු දෙනා.
சிவஜ சிவஜோகநாதன். இதற்கான நிதி பங்களிப்பை வழங்கியவர்கள் வைத்திய சிவயோகநாதன் என்பவர் அவரும் அவர்களது குடும்பத்தைச் சார்ந்தவர்களுமே.
ඒ අනුග්‍රහය නිසා තමයි මේ කෝවිල අද මේ දකින තත්ත්වයට සංරක්ෂණය කරන්න හැකියාව ලැබුණේ.
இந்த நிதி பங்களிப்பினூடாகவே இந்த அளவில் இந்த கோயில் இன்று நிறைவு பெற்ற நிலையை அடையக்கூடியதாக காணப்படுகிறது.
එම කෝවිලේ සංරක්ෂණ කටයුතු සම්බන්ධීකරණය කරනු ලැබුවේ දෙපාර්තමේන්තුවත් සමග යාපනයේ උරුම මධ්‍යස්ථානය
இந்த பங்கு நிதியினை பெற்று இந்த வேலை திட்டங்களை செய்து கொள்வதற்கு தொல்லியல் திணைக்களமும் யாழ்ப்பாண மரபுரிமை மையமும் ஒன்றிணைந்த வகையிலேயே இந்த செயற்பாட்டினை மேற்கொண்டுள்ளது.
යාපනයේ උරුම මධ්‍යස්ථානයත් එක එක්ක එකතු වෙලා දෙපාර්තමේන්තුව වෙනුවෙන් මේ කාර්යය සම්බන්ධීකරණය කරේ සංවර්ධන නිලධාරී කබිලන් මහත්මයා.
தொல்லியல் திணைக்களத்துக்கு யாழ்ப்பாண மரபுரிமை மையத்தோடும் இணைந்த வகையிலே இந்த தொடர்பினை மேற்கொண்டவர்களாக எமது அலுவ எமது உத்தியோகத்தர் கபிலன் அவர்கள் காணப்படுகின்றார்.
මේ අවස්ථාවේදී මෙම සංරක්ෂණ කාර්ය සඳහා ද්‍රව්‍යමය වශයෙන් අපිට ආධාර කරන ලද වෛද්‍ය සිවනෝගනාදන් මහත්මයා සහ පවුලේ සියලු දෙනාට බෙහෙවින්ම ස්තුතිවන්ත වෙනවා.
நாங்கள் இந்த இடத்திலே எமக்கு இந்த பொருட்களையும் பண உதவியையும் வழங்கி இந்த புனர்நிர்மாணத்தை செய்வதற்கு உதவி செய்த சிவயோகநாதன் குடும்பத்துக்கு நன்றிகளையும் இறையாசியையும் வேண்டுகின்றோம்.
එම සිවනෝගනාදන් මහත්මයාගේ ද්‍රව්‍යමය ආධාර පුරාවිද්‍යා දෙපාර්තමේන්තුවත් එක්ක සම්බන්ධීකරණ කාර්යය සිදු කරපු යාපනයේ උරුම මධ්‍යස්ථානයටත් එකී කාර්ය දෙපාර්තමේන්තුවෙන් මෙහෙයවන ලද සංවර්ධන නිලධාරී කබිලන් මහත්මයාටත් බෙහෙවින් ස්තුතිවන්ත වෙනවා.
இந்த புனர்நிர்மாண வேலையை செய்வதற்கு தொல்லியல் திணைக்களத்தினையும் சிவயோகநாதன் குடும்பத்தினையும் மத் எமது யாழ்ப்பாண மரபுரிமை மையத்தையும் ஒன்றிணைத்து செயற்பட வைத்த எமது உத்தியோகத்தர் கபிலன் அவர்களுக்கும் இந்த இடத்திலே நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
මේ වගේ යාපනයේ තිබෙන හින්දු සංස්කෘතියට අයත් ස්මාරක අපි තවදුරටත් අනාගත පරම්පරාව දක්වා ආරක්ෂා කිරීමට පුරාවිද්‍යා දෙපාර්තමේන්තුව විදිහට කටයුතු කරනවා.
நாங்கள் யாழ்ப்பாணத்திலே காணப்படுகின்ற இந்து பாரம்பரியம் சம்பந்தமான பல்வேறு மரபுரிமை சின்னங்களை பாதுகாத்து எதிர்கால சந்ததியினர் வழங்கும் செயற்பாடுகளை தொடர்ச்சியாக திணைக்களம் சார்பில் மேற்கொள்ளுவோம்.
විශේෂයෙන්ම මෙම ස්මාරකය සංරක්ෂණය කිරීමෙන් පසුව අද සිට හින්දු බැතිමතුන්ගේ ආගමික කටයුතු සඳහා මෙම කෝවිල අපි ජනතාවට බාර දෙනවා.
நாங்கள் புனர்நிர்மாணத்துக்கு பின்னராக இந்து சடங்குகள் சம்பிரதாயங்கள் இன்று தொடக்கம் மேற்கொண்டு மக்களிடம் கையளிக்க உள்ளோம்.
ඒ වගේම ඒ ආගමික වතාවත් සිදුවෙන අතරතුර මෙහි නඩත්තු කටයුතු පවත්වාගෙන යාමේ කටයුතු පුරාවිද්‍යා දෙපාර්තමේන්තුව විසින් අඛණ්ඩව සිදු කරගෙන යනවා.
இந்த ச ஆகமம் மரபு சார்ந்த செயற்பாடுகளை மேற்கொள்ளுகின்ற போது இதன் பராமரிப்பு, இதன் மேற்பார்வை வேலைகளை தொல்லியல் திணைக்களமும் தொடர்ச்சியாக மேற்கொள்ளும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ඒ වගේම අපි තවදුරටත් මේ හින්දු සමාජයෙන් ඉල්ලීමක් කරනවා මේ වගේ පුරාවිද්‍යා ස්මාරක අනාගත පරපුරට ආරක්ෂා කර දීම සඳහා පුරාවිද්‍යා දෙපාර්තමේන්තුවත් එක්ක තවදුරටත් සහයෝගයෙන් කටයුතු කරන්න කියලා.
நான் இந்து மக்களிடம் ஒரு கோரிக்கையை விடுகின்றேன். இந்த பிரதேசத்திலே காணப்படுகின்ற இந்து மரபுரிமைகளை பாதுகாப்பதற்கு தொல்லியல் திணைக்களத்தோடு இணைந்து பயன் செயற்படுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
අවසාන වශයෙන් මේ කාර්ය සඳහා මැදිහත් වුණු, උදව් කරපු, සහයෝගය දක්වපු සියලු දෙනාටම පුරාවිද්‍යා දෙපාර්තමේන්තුව විදිහට ස්තුතිවන්ත වෙනවා.
இறுதியாக இந்த செயற்பாட்டிலே எம்மோடு இணைந்து செயற்பட்ட பங்குதாரர்கள், எமது பணியாட்கள், உத்தியோகத்தர்கள், நலன் விரும்பிகள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
காணொலியை பார்வையிட்டு உங்கள் அனைவருக்குமே நன்றி. உண்மையாலே இப்படியான இந்த செயற்பாடு செய்திருக்கக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஆலயத்தை வந்து மீளவும் புத்துயிர் பெற்று உருவாக்குவதற்கு மீண்டும் மக்களிடம் மக்களுடைய பாவனைக்கு கொண்டு வந்த இதுக்கு உறுதுணையாக இருந்த அனைவருக்கும் என்னுடைய நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். காணொலியை பார்வையிட்டு உங்கள் அனைவருக்குமே நன்றி. காணொலி தொடர்பான கருத்துக்களுக்கு தெரிவிங்க. மற்றும் ஒரு காணொலி உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.